எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய கர்த்தர் நல்ல ஒரு ஆலோசனை சொல்லும் தகப்பன். அதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி மிக தெளிவாய் சொல்லியிருக்கிறார், அவர் ஆலோசனை கர்த்தர் என்று. ஆகவே கிறிஸ்துவை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகளாகிய நமக்கு அவர் எப்பொழுதும் ஆலோசனை கொடுக்கிறார், ஆலோசனை கொடுக்க விரும்புகிறார். அவர் கொடுக்கிற ஆலோசனைக்கு நாம் செவி கொடுப்போம் என்று சொன்னால் நாம் ஞானவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரத்தில் 40ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? கவனிங்க பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது சில நேரம் எனக்கு சிரிப்பாக வரும், இல்லை வேடிக்கையாக இருக்கும். ஏன் அப்படின்னா, பெரிய வெள்ளிக்கிழமையா தூங்காமல் ஓடி வந்துடுவான். காலையில் 10 மணிலேருந்து இல்லை 11 மணிலேருந்து சாயங்காலம் 3 மணி வரைக்கும் ஆலயத்தில் அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பான். ஆலயத்துக்கு ஓடி வந்துடுவாங்க. ஈஸ்டரா விடியகாலம் 3 மணிக்கே எழும்பி ஓடி வந்துடுவாங்க. அதே மாதிரி கிறிஸ்மஸ் அன்னைக்கு பாருங்கள், எங்கள் நேசரத்துலலாம் சாயங்காலம் முந்தின நாள் சாயங்காலம் 24ஆம் தேதி சாயங்காலம் 7:30 மணிலேருந்து ஒரு விஜில் சர்வீஸ் நடக்கும். 12 மணிக்கு ஒரு சர்வீஸ் நடக்கும். அதிகாலை 3 மணிக்கு ஒரு சர்வீஸ் நடக்கும். காலையில் 9 மணிக்கு ஒரு சர்வீஸ் நடக்கும். எத்தனை சர்வீஸ் நடந்தாலும் கிறிஸ்தவர்கள் வந்து அப்படி ஆலயத்தில் நிரம்பி உட்கார்ந்துருப்பாங்க நீட்டாக. அதிலெல்லாம் நம்ம மக்களை குறை சொல்லவே முடியாது. ஆலயத்தில் நடக்கிற ஆராதனை நீங்கள் 12 மணிக்கு வைங்க, இல்லை அதிகாலை 3 மணிக்கு வைங்க, எப்போ வச்சாலும் தேவஜனங்கள் வந்து உட்கார்ந்துருவாங்க. ஆனால் தனி ஜெபத்தில் அவர்கள் வீட்டில் மற்ற நாட்களில் அவர்கள் வீட்டில் 5 மணிக்கு எழும்பி காலையில் ஜெபிக்கிறாங்களான்னு பாருங்க, ஒருத்தர் எழும்புறதில்லை. எல்லாரும் 7 மணி வரைக்கும் தூங்குறது. பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளும் வேலைக்கு போகிறவங்களும் மட்டும் காலையில் 5 மணிக்கு எழும்பி பயிறு பயிறு என்ன பண்ணுறாங்க, வேலையை செஞ்சுட்டு குளிச்சுட்டு சமையல் பண்ணிட்டு கிளம்பி போகிறாங்க. அதனால தானோ என்னமோ லியோனர்டு ரேவன்ஹில் என்று சொல்லுகிற எழுப்புதல் ஏன் தாமதிக்கிறது என்கிற புஸ்தகத்தை எழுதின ஒரு தேவ மனிதன் சொல்லுகிறார், உன் சொந்த வேலையில நீ எப்படி இருக்கியோ அதே போல உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில இருந்தா நீ தேவனுக்கு பிரியமான ஒரு உலகத்தை கலக்குகிற மனுஷனாய் இருப்பாய். உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ எப்படி இருக்கிறியோ அதே போல உன் சொந்த வேலையில இருந்து பாரு, நீ சீக்கிரம் பிச்சைக்காரனா மாறிடுவான்னு எழுதி வச்சிருக்கார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து தாம் தெரிந்து கொண்ட சீசர்களிடத்துல பார்க்கும் பொழுதே, இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர்கள் ஊழியத்தில் இருக்கும் பொழுதே ஒரு மணி நேரம் ஜெபிக்காத சோம்பேறிகளா இருந்திருக்காங்க.
ஆண்டவர் ஜெபிக்கிறதுக்கு அவங்கள கெத்செமனே தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் நீங்க இங்க விழிச்சிருங்க, நான் கொஞ்சம் அப்படி போய் ஜெபம் பண்ணிட்டு வாரேன்னு போனா அவங்கள விட்டுட்டு அவர் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தா அவ்வளோ பேரும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையை கவனிச்சு பாருங்க. அனுதினமும் காலையில் 5 மணிலேருந்து ஒரு 6 மணி வரைக்கும் நான் ஜெபிப்பேன் யா, அது என் ஜெப நேரம்னு சொல்றவங்க எத்தனை பேர்? இல்லை, நான் டெய்லி நைட்டு எவ்வளவு லேட்டாக வந்தாலும் பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணிட்டு தான் படுப்பேன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? ஒவ்வொருத்தரும் சாக்கு போக்கு சொல்றாங்க. ஐயா நான் என் வேலையை முடிச்சுட்டு 11 மணிக்கு தான் வரேன், வந்துட்டு போ, காலையில் 5 மணிக்கு எழும்பி ஜெபம் பண்ணு. இல்லை எனக்கு நைட் டியூட்டி, நான் நைட்டு தான் வேலை பார்க்கேன், பகலில் தான் வீட்டுக்கு வரேன், பரவாயில்ல, வந்து குளிச்சுட்டு சாப்பிட்றல்ல, சாப்பிட்டு முடிச்சு 1 மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு போய் படுத்து தூங்கு. ஏன் ஜெபத்தை நீங்கள் இழக்கணும்? உங்கள் ஜெபமின்மைக்கு நீங்கள் காரணம் சொல்லக்கூடாது. நீங்கள் ஜெபிக்காமல் இருக்கிறதுக்கு ரீசன் சொல்லக்கூடாது. ஜெபிக்கணும். உங்களுக்கு தாங்க முடியாத பாரத்தோடு வேலை இருக்குன்னு உடனே சாப்பிடாம இருக்கீங்களா சொல்லுங்க? உங்க சொந்தக்காரங்க கல்யாண வீட்டுக்கு போகாம இருக்கீங்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு மன பாரத்தோடு உங்ககிட்ட கேட்கிறார். இதுவரைக்கும் 2023 வரைக்கும் நீங்க எப்படி வாழ்ந்தாலும் பரவாயில்லை, பட் இந்த 2024 ஒரு தீர்மானம் எடுங்க. டெய்லி 1 மணி நேரம் நான் கண்டிப்பா ஜெபிப்பேன். இல்லை கால் மணி நேரம் ஜெபிச்சா போதுமா? வேண்டாம். அரை மணி நேரம் ஜெபிச்சா போதுமா? வேண்டாம். 1 மணி நேரம் ஜெபி. அதை விட உனக்கு என்ன முக்கியமான வேலை இருக்கு? உன் ஆத்துமா பிள்ளைக்க நீ சாட்சியா வாழ, நீ ஆசீர்வாதமா இருக்க, உன் ஆத்துமா மரிக்கும் போது பரலோகத்துக்கு போகணும்னா ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நீ செலவழிக்க மாட்டீன்னா நீ என்ன கிறிஸ்தவன் சொல்லுங்க? 1 மணி நேரம் உன்னால ஜெபிக்க முடியலன்னா உனக்குள்ள என்ன தேவ அன்பு இருக்கு? உனக்குள்ள என்ன அக்கறை இருக்கு? உன் மனைவி பிள்ளைகளை குறித்து, உன் ஆத்துமாவை குறித்து உனக்குள்ள என்ன அக்கறை இருக்கு? தயவு செய்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது ஜெபம் பண்ணுங்க. இல்லைன்னா நான் என் சின்ன புத்தி கெட்டின மாதிரி சொல்றேன், நீ பரலோகத்துக்கு வர்றது கஷ்டம், பரிசுத்தமா வாழ்றது கஷ்டம், சாட்சியா வாழ்றது கஷ்டம், தேவனுடைய கண்களில் நீ கிருபை பெற்றுக்கொள்ளுகிறது கஷ்டம். கிடைக்காதுன்னு சொல்ல மாட்டேன், கஷ்டம். தயவு செய்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது நீங்கள் காலையிலையோ மத்தியானமோ ராத்திரியோ கொஞ்சம் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, வாயை திறந்து ஜெபம் பண்ணுங்க. நிறைய பேர் நான் மனசுக்குள்ளே ஜெபம் பண்ணுறேன்னு அப்படியே தூங்குறீங்க. நீங்கள் மனசுக்குள்ளெல்லாம் ஜெபம் பண்ண வேண்டாம். உங்கள் வீட்டில் இல்லை கொஞ்சம் வனாந்தரத்துக்கு போய், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஆலயத்தில் போய் 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன்.
ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள சோம்பேறித்தனம் இருக்கு, அந்த சோம்பேறித்தனத்தை எடுத்து போடுங்க. நிர்விசாரம் இருக்கு, அந்த நிர்விசாரத்தை எடுத்து போடுங்க. வாஞ்சையோடு ஆண்டவரே விருப்பத்தோடு உங்க சமூகத்துல வந்து ஒவ்வொரு நாளும் காத்திருந்து ஜெபிக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, எதை இழந்தாலும் ஜெபத்தை இழக்காதீங்க. கிருபை உங்களை விட்டு விலகாது. God bless you.